Cook with Comali நிகழ்ச்சியிலிருந்து வெளியேறின manimegalai அவங்க பிரியங்கா அவங்கனாலதான் வெளியேறின மாதிரி ஒரு சில விஷயங்களை உடைச்சு பேசியிருந்தாங்க. பிரியங்கா அவங்களுடைய என்ட்ரிக்கு அப்புறமா நிறைய தொகுப்பாளினிகள் காணாமலேயே போயிருக்காங்கன்னு இப்ப ரசிகர்கள் சமூக வலைதளங்கள்ல ஒரு லிஸ்டை எடுத்து வெளியிட்டிருக்காங்க. வாங்க என்னாச்சு அப்படிங்கறத இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில இவ்வளவு சீசனா ரொம்பவே நல்லா போயிட்டு இருந்த manimegalai அவங்க திடீர்னு இந்த நிகழ்ச்சியை எனக்கு வேண்டாம் அப்படின்னு வெளியேற அளவுக்கு ஒரு பிரச்சனை நடந்திருக்கு. இதை பார்த்த ரசிகர்கள் ரொம்பவே அதிர்ச்சியாகி போயிருக்காங்க. எனக்கு சுயமரியாதை ரொம்ப முக்கியம், காசு பணம் இதெல்லாம் எனக்கு தேவையே கிடையாது, எல்லா விஷயத்தையும் பொறுத்துக்கிட்டு நிகழ்ச்சியில இருக்கணும், கண்டிப்பா எல்லாத்தையும் மறைச்சிட்டு இருக்கலாம், ஆனா என்னால முடியாது, எனக்கு என்னோட சுயமரியாதை முக்கியம் அப்படின்னு manimegalai அவங்க சொல்லி ஒரு பதிவை பதிவிட்டுட்டு நிகழ்ச்சியிலிருந்து வெளியேறினதை பற்றியும் சொல்லி இருந்தாங்க. அந்த வகையில ரசிகர்கள் தொடர்ந்து ஆதரவா அவங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. சீசன் ஃபைவ்ல பாத்தீங்கன்னா manimegalai அவங்க தொகுப்பாளரா மாறி இருக்காங்க. நல்லாவே வரவேற்பு கிடைச்சிருந்துச்சு. அந்த வகையில ரசிகர்கள் திடீர்னு பிரியங்கா அவங்க வந்ததுக்கு அப்புறம் இந்த தொகுப்பாளர்கள் எல்லாம் காணாமலே போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு சில விஷயங்களை எடுத்து இப்ப லிஸ்டா சமூக வலைதளத்துல அதிகமா பகிர்ந்துட்டு இருக்காங்க. அதுல டிடி அவங்கள சொல்லலாம். டிடி அவங்க பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான தொகுப்பாளரா இருந்தாங்க. சொல்ல போனா அவங்களுக்கு ரொம்பவே நல்ல வரவேற்பு கிடைச்சிருந்துச்சு. அந்த அளவுக்கு நிகழ்ச்சிகளை ரொம்பவே அழகா தொகுத்து வழங்குனாங்க. காஃபி வித் டிடி இந்த நிகழ்ச்சியெல்லாம் மறக்கவே முடியாது. நிறைய பேர் ரொம்ப விரும்பி பார்த்தாங்க. இதை தொடர்ந்து பல நிகழ்ச்சிகளை வெற்றிகரமா கொடுத்தாங்க. எல்லாரும் விரும்பி பார்த்தாங்க. ஆனா பிரியங்கா அவங்க வந்ததுக்கு அப்புறமா டிடி அவங்களும் கொஞ்சமா காணாம போயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அவங்கள யாருமே கண்டுக்கல. அடுத்து பாவனா, இவங்களை எல்லாருக்குமே தெரியும். சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியில ரொம்ப சூப்பரா ஒரு தொகுப்பாளினியா இருந்தாங்க. அவ்வளவு தூரம் வரவேற்பு கிடைச்சது. பிரியங்கா அவங்க நுழைஞ்சதுக்கு அப்புறமா பாவனா அவங்களுக்கும் மார்க்கெட் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிருச்சு. அவங்க டம்மியாகவே மாறிட்டாங்க. சொல்ல போனா பாவனா அவங்க கோபப்பட்டு இந்த பக்கமே இனி நான் வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி விலகி போயிட்டாங்க. அடுத்து ஜாக்லின். ஜாக்லின் அவங்க கலக்க போவது யாரு இந்த நிகழ்ச்சிக்கு வந்தாங்க. நல்ல வரவேற்பு கிடைச்சது. அவங்களும் பிரியங்கா அவங்க வந்ததுக்கு அப்புறமா காணாமையே போயிட்டாங்கன்னு சொல்லலாம். இந்த வேலையே வேண்டாம் அப்படின்னு ஆளே இல்லாம போயிட்டாங்க. பிக் பாஸ்க்கு வர போறாங்கன்னு கூட நியூஸ்லாம் போயிட்டு இருந்துச்சு. ஆனா அதுக்கப்புறம் அவங்க என்ன ஆனாங்க அப்படிங்கிறது கூட தெரியல. ஆனா அவங்களுடைய சேனல்ல வீடியோக்கள் எல்லாம் பதிவிடுறாங்க. அடுத்து ரம்யா சுப்பிரமணியம், இவங்களும் கலக்க போவது யாரு இந்த நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் வந்தாங்க. ஒரு சில நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கினாங்க. அதுக்கப்புறம் இவங்களுக்கும் அவ்வளவு பெரிய வாய்ப்புகள் கிடைக்கல. அடுத்து இப்ப manimegalai. manimegalai அவங்க இப்பதான் குக்கு வித் கோமாளி நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினாங்க. நல்ல வாய்ப்பு கிடைச்சிருந்துச்சு. இதுல பிரியங்கா அவங்க அடிக்கடி வந்து தன்னுடைய பணியில குறுக்கிடுறாங்க, தொடர்ந்து ஆதிக்கத்தை காட்டிட்டு இருக்காங்க, இதெல்லாம் எனக்கு பிடிக்கல, சுயமரியாதை எனக்கு தேவை அப்படின்னு சொல்லி விலகிட்டாங்க. இதை பார்த்த ரசிகர்கள் எல்லாம் ரொம்பவே அதிர்ச்சியாகி போயிருக்காங்க. ஆனா ஒரு சிலர் இப்படி எல்லாம் சொன்னா கூட பிரியங்கா அவங்க ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாய்ப்பு தேடி வந்த சமயத்துல, அதாவது பாலா அவர்கள் எல்லாம் வந்த சமயத்துல ரொம்பவே உதவி பண்ணியிருக்காங்களாம். அவங்களுக்கெல்லாம் ரொம்ப சப்போர்ட் பண்ணி நீங்க கண்டிப்பா உங்களால முடியும், உங்களால பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அவ்வளவு ஆதரவு கொடுத்திருக்காங்களாம். நிறைய பேருக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு அவங்க கூட இருந்த டீம்ல இருந்த நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
ஆனா திடீர்னு இவ்வளவு பெரிய நெகட்டிவான விஷயங்கள் அவங்கள நோக்கி வந்துட்டு இருக்கு. இதெல்லாம் எப்படி கடந்து வர போறாங்க அப்படிங்கறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஒரு சிலர் பிரியங்கா அவங்களுடைய ரசிகர்கள் எதையும் கடந்து வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் இது போல நிறைய சினிமா தகவல்களை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க.